Hello hi வணக்கம், நான் உங்கள் ஜெயா. பிக் பாஸ் ஷோ இது பதினாலாவது வாரத்துல கால் எடுத்து வச்சிருக்காங்க. இந்த வாரத்தோட பிக் பாஸ் வீட்டுல மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க. அதுல டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணத டாஸ்க் பீஸ்ட் ரியானை தவிர மத்த ஏழு பேரும் நாமினேட் ஆயிருக்காங்க. அவங்க ஏழு பேரும் இன்னி கணக்குப்படி வாங்கின மொத்த ஓட்டுகள் எவ்வளோ? இந்த வார இறுதியில இவங்க தான் நாமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறது யாரு? இந்த சீசன்ல இவங்க தான் பணப்பட்டி எடுத்துட்டு போறதுக்கு சான்ஸ் அதிகமா இருக்கிறது யாரு? இதே போல பிக் பாஸ் வந்து ஒரு சில பேருக்கு Hints கொடுத்துருக்காங்க. அது யார் யாருன்னு பாத்துருவோம் இந்த வீடியோல. உங்க சப்போர்ட்டை ஒரு லைக் மூலமா நம்மளுக்கு தருவீங்கன்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோட இந்த வீடியோ கண்டினியூ பண்றேன். விஜய் டிவி ப்ராடக்ட் எல்லாம் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு போன வாரம் விஜய் டிவி ப்ராடக்ட் இல்லாம ரெண்டு பேரை அநியாயத்துக்கு எவிட் பண்ணி வெளியே அனுப்பிட்டீங்க. இந்த வாரம் இந்த ஜில்லாலங்கடி வேலையெல்லாம் காட்டவே முடியாது. இந்த வாரம் ஒரு டிக்கெட்டை அனுப்பியே ஆகணும். நம்ம லிஸ்ட்ல இது வரைக்கும் டாப் ஃபைவ்ல போகாத மூணு பேர் இருக்காங்க. அருண், விஜய் விஷால், பவித்ரா. இந்த வாரம் இந்த மூணு டிக்கெட்ல ஒருத்தர் தான் வெளியே போறாங்க. அதே போல டிக்கெட் டு ஃபினால்ல விஜய் விஷாலுக்கு அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அருணையும் ஹாஸ்பிட்டல்ல கூட்டு போயிருப்பாங்க. ரெண்டு பேருக்கு ஒரு பிரச்சனை இல்லை சொல்லிட்டு ரெண்டு பேரும் திரும்பி வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அருண் வந்து சேது அண்ணா கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு. நான் ஹாஸ்பிட்டலில் போய் விஷாலை பார்த்தேன், அவருக்கு ஒன்றும் இல்லை சொன்னதான் எனக்கு மன நிம்மதியாக வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு. அதே போல் வந்து விஜய் விஷால் வந்து ஹாஸ்பிட்டல் இருந்து திரும்பி பிக் பாஸ் வீட்டுக்கு வர ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க அருணே வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்கன்னு. இதுல விஜய் விஷால் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு. என்னது, அருணை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காரா, அவருக்கு என்னாச்சு அப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு. அருண் சொல்றாரு விஜய் விஷாலை வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்து நலம் விசாரிச்சேன்னு சொல்லுவாரு. ஆனா விஜய் விஷால் சொல்றாரு அருணை பார்க்கவே இல்லை, அவர் கூட்டு போனதே எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்றாங்க. இதுலயே பெரிய உள்குத்து இருக்குதுன்னு தெரியல நம்மளுக்கு. இங்கே பிக் பாஸ் டீம் விஜய் விஷாலுக்கும் சரி அருணுக்கும் சரி ஒரு நல்ல Hints கொடுத்துருக்காங்க. எல்லாம் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா, பணப்பட்டி வந்தோடனே பணப்பட்டி எடுத்துட்டு அலையக்கா தூக்கிட்டு போயிடுங்க சொல்லிட்டு ஒரு Hints கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்துருப்பாங்கல்ல, கொடுத்துட்டாங்க. பிக் பாஸ் டீம் வந்து பணப்பட்டியை வந்து ஒண்ணு விஜய் விஷால் இல்ல அருண் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போட்டாங்க. நடுவுல வந்து பவித்ரா வந்து நானும் இந்த போட்டிக்குள்ள வருவேன்னு சொல்லிட்டு தலையை கொடுத்து பிக் பாஸ் டீம் இந்த விளையாட்டுக்கெல்லாம் நீ எல்லாம் வேணாமா, இந்த வாரம் உன்னை வெயிட் பண்ணி வெளியே அனுப்பிடுறோம், அடுத்த வாரம் தான் பணப்பட்டி வைக்க போறோம், இப்ப நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் ஒரு விளையாட்டு விளையாடுது. அதே போல டாஸ்க் பீஸ் ரியான் கிட்டே ஒரு Hints கொடுத்துருக்காங்க பிக் பாஸ். அது என்னன்னா, நீ தான் ஃபைனல்ல போய் முத்துக்குமரனோட ஸ்டேஜ்ல நிக்க போற, இப்ப நீ முத்துக்குமரனை ஏத்து விளையாடலாம் எப்படி, நீ நீ விளையாடுற விளையாட்டு எல்லாம் முத்துக்குமரனை ஏத்து தான் விளையாடணும்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸை கொடுத்துருக்காங்க. அதனால ரியான் மற்றவங்களெல்லாம் ஃப்ரீயா விட்டுட்டு முத்துக்குமரன் மட்டும் டார்கெட் பண்ணி ஒரே அடி அடிக்கிறாரு. இது நம்மளுக்கு அப்பட்டமா தெரியுது. இப்போ சௌந்தர்யா மூணாவது இடம் தான். ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் பிளேஸ் யார் இருப்பான்னு கேக்குறீங்களா? தீபக் அவர்களும் ஜாக்லின் அவர்களும் தான். இவ்வளோ கதையை பேசி முடிச்சிட்டோம். இன்னும் ஓட்டிங் நிலவரத்தையும் பார்த்துருவோம். முதல் இடத்துல நம்ம முத்துக்குமாரன் தான் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து அறுபதாயிரத்தி முந்நூற்றி பதினாலு, ஓட்டு சதவீதம் வந்து முப்பத்தி ஏழு புள்ளி நாலு அஞ்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாமினேஷன் வந்தாரு இவர் தான் டாப் ஒன்ல நிற்பாரு. போன சீசனை கம்பேர் பண்ற வரைக்கும் டாப் ஒன்ல இருக்கிறவர் வந்து அவ்வளோ சதவீதம் வந்து எடுத்த மாதிரி தெரியல. போன சீசன்ல எல்லாம் அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் டாப் ஒன்ல இருக்கவங்க எடுத்தாரு. ஆனா இந்த சீசன்ல வந்து முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் தான் போறாங்க. ரெண்டாவது இடத்துல நம்ம கியூட் எக்ஸ்பிரஷன் சௌந்தர்யா இடம் பிடிச்சிருக்காங்க. அவனோட மொத்த ஓட்டுகள் வந்து முப்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு, ஓட்டு சதவீதம் வந்து பத்தொன்பது புள்ளி ஜீரோ மூணு. இவங்க நேற்று வச்ச டாஸ்க்லேயே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, எனக்கு ஒரு பிஆர் டீமே வெளியே ஒர்க் பண்ணிட்டு இருக்குன்னு. பல சீசனாக நிறைய பேர் வச்சிருப்பாங்க, ஆனால் யாருமே ஒத்துக்கிறது இல்லை. இவங்க தைரியமாக ஓப்பனாக ஒத்துக்கினாங்க பாருங்க, பெரிய சல்யூட் தாங்க. மூணாவது இடத்துல நம்ம ஜாக்லின் அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு. அவனோட மொத்த ஓட்டுக்கள் வந்து பதினஞ்சாயிரத்தி பத்து, ஓட்டு சதவீதம் வந்து ஒன்பது புள்ளி மூணு ரெண்டு. போன வாரம் ஓட்டிங்கில் வாரத்தோட முதல் நாளில் டாப் ஒன்ல இருந்த வார இறுதியை பார்த்தா வச்சுக்கோங்க டேஞ்சர் ஜோனுக்கு வந்துட்டேன். அதே போல் இந்த வாரம் வந்துருவியோ. நாலாவது இடத்துல நம்ம தீபக் அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுக்கள் வந்து பதினாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு, ஓட்டு சதவீதம் வந்து ஒன்பது புள்ளி ஜீரோ நாலு. வாங்குற ஓட்டிங் வேகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஜாக்லினை பின்னுக்கு தள்ளிட்டு இவர் முந்திப்பாருன்னு கண்டிப்பாக தோணுது நம்மளுக்கு. ஐந்தாவது இடத்துல நம்ம அருண் அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுக்கள் வந்து பதினாலாயிரத்தி முந்நூற்றி இருபது, ஓட்டு சதவீதம் வந்து எட்டு புள்ளி எட்டு ஒன்பது. நீ தைரியமா இருக்கியா, உன் ஆள் வெளியில இருக்காங்க, உனக்கு ஓட்டிங் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு மும்முரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அதை செஞ்சே காட்டிடுவாங்க, நீ தைரியமா இருக்கியா. ஆறாவது இடத்துல நம்ம விஜய் விஷால் அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுக்கள் வந்து பதிமூணாயிரத்தி நூத்தி மூணு, ஓட்டு சதவீதம் வந்து எட்டு புள்ளி ஒன்று நாலு. கவலைப்படாதீயா, உன்னை கண்டிப்பா வந்து விஜய் டிவி வந்து வெளியே அவ்வளோ சீக்கிரம் வெளியே அனுப்ப மாட்டாங்க, பணப்பெட்டியோடு தான் வெளியே அனுப்பணும்னு ஒரு பிளானை போட்டாங்க. அதனால நீ தைரியமா உள்ளே இரு, பணப்பெட்டியோடு தான் நீ வெளியே போவேன்னு கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். லாஸ்ட் ஏழாவது இடத்துல நம்ம பவித்ரா அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுக்கள் வந்து பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, ஓட்டு சதவீதம் வந்து எட்டு புள்ளி ஒன்று மூணு. பவித்ரா உன்னதான் இந்த வாரம் வெளியே அனுப்புறதுக்கு பிபி டீம் வந்து செம்ம ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பெட்டி மட்டும் இந்த வாரம் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அலேக்கா எல்லாரும் ஏமாத்திட்டு பணப்பெட்டி தூக்கிட்டு வெளியே வந்துருந்தான்னு சொல்லுவோம். கொஞ்சம் ஏமாந்தானே வச்சுக்கோ, உனக்கு பணப்பெட்டியும் இல்லை, உன்னை இந்த வாரமே எவிட் பண்ணி வெளியே அனுப்பிடுவாங்க. அதனால ரொம்ப உஷாரா ஜாகிரதையா விளையாடுமா தான் சொல்ல தோணுது. இந்த வாரம் இவங்க தான் எவிட் ஆகிட்டு வெளியே போவாங்கன்னு நீங்க யாரை கெஸ் பண்றீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அதே போல பணப்பெட்டி இவங்க தான் எடுத்துட்டு போறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்குன்னு நீங்க யாரை நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கையும் போட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். பாய் ஃப்ரம் உங்கள் ஜெயா.